Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா makkaludan muthalvar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து கிராமப்புறங்களில் செயல்படுத்த போகிறாங்க. ஸோ அந்த திட்டத்தை பற்றியான அனைத்து ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பண்ண போகிறாங்க, ஸோ என்ன உடனடி தீர்வு கிடைக்கும், எந்தெந்த சர்வீஸ் எல்லாம் அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சர்வீஸ், அதாவது அனைத்து விதமான சேவைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம்கள் போயிட்டு நம்ம மனு கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான தீர்வுகள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் கிடைக்கும். ஸோ அதற்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது செய்தி வெளியீடாகவே வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் 688. எப்போ இந்த செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்கன்னா 21/5/2024. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு திட்டமான makkaludan muthalvar திட்டத்தில் கடந்த 5 மாதங்களில் நகர்ப்புற உள்ளாட்சிகளில் நடத்தப்பட்ட 2058 முகாம்களில் மக்களிடமிருந்து பெறப்பட்ட 8,74,000 மனுக்கள் ஒரே மாதத்தில் தீர்வு காண்டு சாதனை படைத்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு திட்டம், அதாவது makkaludan muthalvar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோவை மாநகரில் பார்த்தீங்கன்னா 18/12/2023 வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. ஸோ இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 துறைகள் மூலமா 44 வகையான சேவைகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலம் நம்ம பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 5 மாதங்களுக்கு முன்னாடி தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி நகராட்சிகளில் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க. மாநகராட்சி மொத்தம் 641 முகாம்கள், நகராட்சிகளில் 632 முகாம்கள், பேரூராட்சிகளில் 520 முகாம்கள், நகர்ப்புற பகுதிகளில் 265 முகாம்கள் என ஏறத்தாழ ஒரு வார்டுக்கு ஒரு முகாம் வீதம் 2058 முகாம்கள் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இந்த மாதிரி மட்டும்தான் நடந்தது இந்த மக்களோட முதல்வர் திட்டம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது கிராமப்புறத்துலையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மேலும் இந்த நகர்ப்புற உள்ளாட்சிகளில் நடைபெற்ற சிறப்பு முகாம்களில் 2,64,000 மனுக்களும் பிற சேவைகள் மூலமாக 6,40,000 மனுக்களும் பரிசீலிக்கப்பட்டு 30 நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 8,74,000 மனுக்கள் மீது ஒரு மாத காலத்திற்குள் தீர்வு காணப்பட்டு பொதுமக்கள் பெரிதும் பயனடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கிராமப்புறத்தில் நடக்கக்கூடிய makkaludan muthalvar திட்டம் ஜூலை 15ஆம் தேதி முதல் செப்டம்பர் 15ஆம் தேதி வரை முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் ஆகஸ்ட் 15 முதல் அக்டோபர் 15ஆம் தேதிக்குள் தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க கொடுத்த அந்த மனு மீது மேக்சிமம் ஒரு மாசத்துல வந்து அவங்க தீர்வு காணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்தில் makkaludan muthalvar திட்டத்தின் கீழ் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, அதாவது SC ST, அது போக பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் நலத்துறை, அதாவது MBC, இந்த மாதிரி கேட்டகரியில அந்த டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடியது கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எரிசக்தித்துறை, உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, சமூக சீர்திருத்தத்துறை, மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆகிய 15 துறைகள் சார்ந்த மனுக்கள் இந்த முகாம்களில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம இப்போ படித்த அனைத்து துறைகள்லையும் வரக்கூடிய என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே நீங்கள் இந்த முகாம்களில் கலந்துக்கிட்டு மனு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு தீர்வு கண்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? மொத்தம் 37 மாவட்டங்களில் 388 ஒன்றியங்களில் 12,525 கிராம ஊராட்சிகளில் ஏறத்தாழ 2500 முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 ஊராட்சிகளை இணைத்து ஏறத்தாழ 20,000 மக்களுக்கு ஒரு சிறப்பு முகாம் வீதம் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ கிராம ஊராட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,525 கிராம ஊராட்சியில் இப்போ 2500 முகாம்கள் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த முகாம்களில் உங்களுக்கு பட்டா சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை இருக்கோ, அதாவது நீண்ட நாளாக இழுத்துட்டு இருக்க ஏதாவது பட்டா மாறுதல் கொடுக்கல, ஸோ எனக்கு வந்து அந்த ஆஃபீஸர் பட்டா மாறுதல் பண்ணல, எனக்கு பட்டாவே இல்லை அப்படின்னாலுமே, வீட்டு வசதி, அதாவது உங்களுக்கு இலவச வீடு வேணும் அப்படின்னாலுமே, உங்களுக்கு இட வசதி இல்லை அப்படின்னாலுமே, அது போக உங்களுக்கு குடிசை வீடாக இருக்குது, ஓட்டு வீடாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இது முகாம்களில் கலந்துக்கிட்டு மனு கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அது போக பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை துறையும் இருக்குது. ஸோ இப்போ மழை வெள்ளத்தால் உங்களோட ஏரியாவில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஸோ தண்ணி வந்து தேங்கி நின்றுருக்கு அப்படின்னாலுமே அது வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. முகாம்களில் நீங்கள் பங்கேற்றீங்க அப்படின்னா உங்களோட மனு மீது விசாரித்து ஒரு மாதத்துக்குள்ளே தீர்வு காணுமோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல திட்டம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நகராட்சி மற்றும் மாநகராட்சி, பேரூராட்சிகளில் இந்த திட்டம் வந்து சிறப்பாகவே செயல்படுத்துகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ 40-50 வருஷமாக இழுத்துட்டு இருந்த பட்டா பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் வந்து அதற்கான உடனடி தீர்வு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ செய்தி வலைத்தளங்கள்ல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா பேரூராட்சி, மாநகராட்சியில் வந்து அந்த மாதிரி நடந்தது. இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கு உண்டான makkaludan muthalvar திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. 2500 முகாம்கள் வந்து நடத்த போகிறாங்க. நீங்களும் வந்து இதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இதில் உங்கள் வார்டு, உங்கள் தெரு அல்லது உங்களோட ஊரில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு ஏதாவது இடம் சார்ந்த பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இதில் சார்ட் அவுட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் வீடுகள் வந்து கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருந்தாங்க. அது போக மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் எலிஜிபிலிட்டி இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னாலுமே நீங்களும் வந்து இந்த முகாம்களில் கலந்துக்கிட்டு மனு கொடுத்தா அதுக்கும் உடனடி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் நீங்கள் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.